நின்று என் மாமியார்லாம் அந்த இடத்துல கிடையாதுங்க. என் மாமியார் மேலே பிசிஆர் வழக்கு, வயசான என் மாமியார் மேலே பிசிஆர் வழக்கு, என் மாமனார் மேலே பிசிஆர் வழக்கு. வந்தவங்க யாருன்னே தெரியாது. நாங்கள் எப்படி நாங்கள் ஜாதியை பற்றி பேசியிருப்போம்? இன்னொன்று, நாங்கள் ஜாதி மதத்தை பற்றி பேசுகிற ஆட்களே கிடையாது. நாங்கள் ஜாதியெல்லாம் தாண்டி வாழ்கிறவங்க தான். என் பையனுக்கே நான் ஜாதி சான்றிதழ் வந்து 10th வரைக்கும் எடுக்கவே இல்லைங்க. எடுக்கவே முடியாதுன்னு என் ஹஸ்பண்ட் ஒத்த காலில் நின்னாங்க. 10th எக்ஸாமுக்கு கண்டிப்பாக தேவைப்படுதுன்னு சொல்லிட்டுது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் எடுத்தோம். ஒரு ஜாதி சான்றிதழ் வாங்குறதுலே நான் எடுக்க மாட்டேன் எடுக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சவங்க ஒருத்தவங்களை போய் ஜாதி சொல்லி திட்டுற அளவுக்கா இருப்பாங்க? இப்படியெல்லாம் நீங்கள் பிசிஆர் வழக்கு போட்டு எங்களை நாய் மாதிரி அலைய விடணும்னு சொல்லிட்டு அடியும் வாங்கிட்டு நீங்கள் பிசிஆர் வழக்கு போட்டு எங்களை உள்ளே தூக்கி வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா அப்போ இந்த நாட்டில் என்ன நீதி இருக்குது, என்ன நேர்மை இருக்குது, என்ன இருக்குது? ஒன்று நீ இப்படி போட்டு அடிப்ப, இல்லைன்னா கொன்றுவ. இது ரெண்டில் ஏதாவது செஞ்சுருப்ப. 30 பேர்.